அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி சென்னை அருகே கடல் பகுதியில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்துக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அடுத்த ஆறு நாட்களுக்கு எந்தெந்த பகுதிகளெல்லாம் கனமழை வெளுத்து வாங்கும் எனவும், நாளை எந்தெந்த பகுதிகளெல்லாம் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும், நாளை எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட வாய்ப்புள்ளது என்பதை பற்றியும் தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது என்னவென்றால், முப்பதாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழகம், புதுவை கடலோர பகுதிகளில் நிலவிய டிட்வா புயல் நேற்று ஐந்து முப்பது மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்தது. அதே பகுதியில் நிலவியது. இது வடக்கு திசையில் மெதுவாக நகர்ந்து ஒன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணியளவில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு வடகிழக்கே நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடகிழக்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு தென் தென்கிழக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அப்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மைய பகுதியிலிருந்து வட தமிழக புதுவை கடற்கரைக்குமான குறைந்தபட்ச தூரம் நாற்பது கிலோமீட்டராக இருந்தது. இது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்திற்கு வட தமிழகம், புதுவை மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு இணையாக வட திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும். அப்பொழுது சென்னையிலிருந்து குறைந்தபட்ச தூரமானது முப்பது கிலோமீட்டராக இருக்கக்கூடும். இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் இன்று ஒரு சில இடங்களில் அதிதீவிர கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதற்கு முன்பாக ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது அது ரெட் அலர்ட் எச்சரிக்கையாக மாற்றப்பட்டுள்ளது. மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள் மற்றும் புதுவையிலும் பலத்த தரைக்காற்றானது மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாளை இரண்டாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆறாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்.
Chennai மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன் அறிவிப்பில் நாளை இரண்டாம் தேதியன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையானது இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும்.